சன் டிவியில் ரூபாய் 3500 கோடி சீட்டிங். அண்ணன் கலாநிதி மாறனை போட்டுக் கொடுத்த தம்பி தயாநிதி. நடப்பது என்ன? இந்தியாவின் முன்னணி தொலைக்காட்சி குழுமங்களில் முக்கியமானது சன் டிவி குழுமம் ஆகும். இதனை மறைந்த முரசொலி மாறனின் மகன் கலாநிதி மாறன் நடத்தி வருகிறார். இந்தியாவின் பில்லியனர்களில் இவர் ஒருவர் ஆவார். இவருடைய சகோதரரும் முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்பொழுதைய திமுக எம்பியுமான தயாநிதி மாறன் தான் வக்கீல் நோட்டீஸ் அவருக்கு எதிராக அனுப்பியுள்ளார். சன் டிவி பங்குகள் தொடர்பாக அண்ணன் கலாநிதி மாறனுக்கு தம்பியும் திமுக எம்பியுமான தயாநிதி மாறன் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். பங்குகள் விவகாரத்தில் 2003ஆம் ஆண்டிற்கு முன்பு இருந்த நிலையையே தற்பொழுதும் தொடர வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் இருந்து இது தயாநிதி மாறன் அனுப்பும் இரண்டாவது நோட்டீஸ் என்று சொல்லப்படுகிறது. தவறான நடவடிக்கைகள் மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்ற விவகாரம் போன்றவற்றில் சன் குழுமம் ஈடுபட்டுள்ளதாக அந்த நோட்டீஸில் தயாநிதி மாறன் குற்றம் சாட்டி இருக்கிறார். 2003ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பங்குதாரர்கள் முறையை தற்பொழுதும் பின்பற்ற வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். கலாநிதி மாறன், அவரது மனைவி காவேரி கலாநிதி மாறன் உள்ளிட்ட 7 பேருக்கு இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. கலாநிதி மாறனும் காவேரி மாறனும் ஏமாற்றும் நோக்கில் நிறுவனத்தின் சொத்துக்கள் அனைத்தையும் சுய லாபத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றும், இது முழுக்க முழுக்க கலாநிதி மாறனின் சூழ்ச்சி என்றும், இதற்கு எஞ்சிய 7 பேரும் உடந்தையாக இருந்ததாகவும் அதில் குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறது. தயாநிதி மாறனின் தந்தை முரசொலி மாறன் உடல் நலிவுற்று இருக்கும்போது அந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு கலாநிதி மாறன் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட சதியின் ஒரு பகுதியாக 2003ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சட்டத்திற்கு புறம்பாக பங்குதாரர்கள் முறையை மாற்றி இருக்கிறார் என்றும் சொல்லியிருக்கிறார். முரசொலி மாறன் மறைந்த பிறகு இறப்பு சான்றிதழ் இல்லாமலேயே, வாரிசுதாரர்கள் பற்றிய உயில் விவரங்கள் இல்லாமலேயே தாயார் மல்லிகா மாறனுக்கு சொத்துக்களின் உரிமை அளிக்கப்பட்டுள்ளது. முரசொலி மாறன் மறைந்த சில மாதங்கள் அல்லது சில நாட்கள் கழித்தே இறப்பு சான்றிதழ் பெறப்பட்டு இருக்கிறது. இந்த பரிமாற்றம் சட்டவிரோதமாக கலாநிதி மாறனுக்கு சொத்துக்கள் போய் சேர்வதற்காக உடந்தையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 2003ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு 10 ரூபாய் மதிப்பு கொண்ட 12 லட்சம் பங்குகளை கலாநிதி மாறன் தன் பெயருக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். நம்பிக்கையை மீறும் வகையிலான குற்றவியல் ஏமாற்று நடவடிக்கை இது என்றும் அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த காலகட்டங்களில் அந்த பங்குகளின் மதிப்பு ரூபாய் 2500லிருந்து 3000த்திற்குள் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இன்னும் தெளிவாக சொல்வதென்றால், சன் குழுமத்தின் 60% பங்குகளை வெறும் ரூபாய் 10 மதிப்பு கொண்ட பங்குகள் என குறிப்பிட்டு பங்குதாரர்கள் யாரிடமும் கலந்து பேசாமல், ஒப்புதல் பெறாமல் தன் பெயருக்கு கலாநிதி மாறன் ஒதுக்கீடு செய்து கொண்டுள்ளார். அந்த நேரத்தில் சன் குழுமமானது எந்தவித நிதி நெருக்கடியிலும் இல்லை. அப்படி இருக்கும்போது ரூபாய் 10 என அந்த பங்குகளை குறிப்பிட்டு வாங்கிக் கொண்டது எந்த விதத்தில் சரி என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு முன்பாக கலாநிதி மாறனுக்கு என எவ்வித பங்குகளும் அதில் இல்லை என்றும், இந்த நடவடிக்கையின் மூலம் சன் குழுமத்தின் பிரதான பங்குதாரர் என்ற நிலையை அவர் அடைந்துவிட்டார் என்றும், குடும்ப உறுப்பினர்கள் வசம் இருந்த 50% என்ற அளவு வெறும் 20% இதனால் குறைந்துவிட்டது. கலாநிதி மாறன் தற்பொழுது சன் குழுமத்தின் பட்டியலிடப்பட்ட பங்குகளில் 75% தன் வசம் வைத்துள்ளார். அவரது சொத்து மதிப்பு $2.9 பில்லியன் ஆகும். இதன் மூலம் இந்தியாவின் மாபெரும் பணக்காரர்கள் வரிசையில் அவர் இடம் பிடித்து உள்ளார். மேலும் 2024 அக்டோபர் 7ஆம் தேதி அனுப்பப்பட்ட முந்தைய நோட்டீஸில் தெளிவற்ற பதில் கிடைத்ததாகவும், அதைத் தொடர்ந்து கலாநிதி மாறன் தற்பொழுது மற்றொரு சகோதரி அன்புக்கரசிக்கு 500 கோடி ரூபாய் வழங்கியதாகவும் தயாநிதி மாறன் குற்றம் சாட்டினார். இந்த நோட்டீஸ் குறித்து கலாநிதி மாறன் தரப்பிலிருந்து இதுவரை எந்தவித பதிலும் அளிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டின் செல்வாக்குமிக்க சகோதரர்கள் இடையே வெடித்துள்ள இந்த சொத்து பிரச்சினை அரசியலிலும் எதிரொலிக்குமா என்று கேள்வி எழுந்துள்ளது.